வந்த ஒரு ரெண்டு ஒரு மாதத்தால தான் இங்கத்தைய பற்றி விளங்கும். சேர்ந்து போகலாம தத்தளிச்சு கொண்டு இங்க நிக்கணும் என்ன மாதிரி.
நான்
என்னன்னு சொல்லுங்க, கோவிக்காதீங்க. இவன் போட போறேன்னு என்னன்னு எனக்கு தெரியல. இதுல உண்மை ஃப்ளைட்டில் வந்து என்னிடத்தை இயல்புல போயினான்.
லண்டன்ல இருந்து தெரியும் நம்ம ரெண்டு பேரும்.
ஃப்ளைட்.
இங்க பாருங்க எப்படி நிற்கிறான் வந்து மினக்கடை அடிக்கிறான். இந்த எல்லாம் கொட்டி போட்டான்.
அது நீ கூட்டணும்.
வணக்கம்.
வணக்கம்.
சனம்.
அவாக்கு தெரியாது
நல்ல வழி.
ஆ, என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
ஏன்?
ரெடியா?
ஓ, நான் படிச்சுட்டு வடிவாக்கிறேன் ஸ்பெஷல்.
என்னதுக்கு? எங்க வலிக்கிட்டாச்சு?
ஆ, நான் ஊருக்கு போகிறேன்.
எங்க வலிக்கிட்டு போறீங்க?
ஓ,
என்ன அவாக்கு தெரியும்டா அப்ப?
கனநாள் அப்புறம் வீடியோல வித்தியாசமா வேற யோசிக்க போறாங்க என்ன எல்லாரும்.
ம்.
சொல்ல வணக்கம்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா சுகமா இருக்கிறோம்.
நாங்களும் நல்ல சுகமா இருக்கிறோம். இன்றைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்களா?
நீங்கள் நல்ல சுகமா இருக்கா?
மெயினா அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறோம்.
சர்ப்ரைஸ் இல்ல, அவ முன்னாலே கிடக்கவாக்கு தெரியும். அங்க இப்ப காப்பிட்ட வேண்டாமா?
அதை காட்ட வேண்டாம் இப்போ. என்ன சர்ப்ரைஸ்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆசைப்பட்டு கொண்டு இருந்த ஒரு விஷயம் உண்டு.
ம்.
அந்த விஷயத்தை நாங்கள் சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். என்னது? தையல் தச்சு ஆள் நிறைய காசு உழைச்சி போட்டா. ஸோ அதால் அம்மா கேட்ட விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு கொடுக்க போகிறோம். எர்றா எர்றா
நான் உடனே கேட்க
என்னத்த?
அந்த விஷயம் பேப்பர்
அரிச்சன சாமா
அர்ஜுன்
உண்மையா தானே?
என்னன்னு கண்டுபிடிங்க அப்போ. உங்களுக்கு இப்போ ஸ்ரீலங்காவுக்கு டிக்கெட் போட்டு கிடக்குது, சரியா? ஆ, ஸ்ரீலங்கா
டிரைவிங் ஸ்கூல்.
நோ ஸ்ரீலங்கா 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 ஸ்ரீலங்கான்னு சொன்னீங்களோ,
ஸ்ரீலங்கா.
ஓ
அதுக்கு உங்களுக்கு தான் டிக்கெட் போட்டு விட. நான் லக்கேஜ் எடுத்து நான் ஸ்ரீலங்கா போகிறோம் எல்லாம் சொல்லி கொண்டு வந்து நான் இல்லை.
ஓ, உண்மையா எனக்கு பிடிச்சி.
யாரு சொன்னான்னு சொல்லுங்க பாப்போம். வாயில ஸ்ரீலங்கா போகிறோம் போகிறோம்னு கேட்டோம்.
அதுதான் ஏன் அவன் போறனா லக்கேஜ் நான் போடாம போயிருப்பான்.
நான் ஒரு காயின் லக்கேஜ் வாங்க போகிறேன். நான் இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஆளு லக்கேஜ் எல்லாம் எடுத்து அம்மாவுக்கு போய் சொன்னாங்க. யாரோ தான் நாங்கள் போகிறோம்ன்ற மாதிரி ஆளுக்கு எல்லாம் எடுத்தாச்சு. ஓகே, நீங்கள் ஸ்ரீலங்காவில் என்ன செய்ய போகிறீங்க?
நான் எந்த வாழ் எந்த வேலை செய்வேன் அங்க
அப்படியே நீங்கள் வந்து நீங்கள்
வெளியில வெயில் வட போய் இங்கே செயற்கையில வாழுறேன் வீட்டுக்குள்ள. ஆனால் இனி வெளியில போகலாம். அங்கே பூ பிடுங்கி கோயிலுக்கு போகலாம். இங்கே கோயிலுக்கு போக காரில் போகணும், நடந்து போகலாம். அது
வந்ததுல இருந்து என்ன நான் சொல்லி கொண்டிருக்கிறேன்?
ஸ்ரீலங்காக்கு இப்போ
ஸ்ரீலங்காவுக்கு இப்போ டிக்கெட் போடுவா, இப்போ டிக்கெட் போடுவா, இப்போ டிக்கெட் போடுவாண்டு. இந்த பாருங்க சந்தோஷத்தை பாருங்க, அந்த முகத்தில் சந்தோஷத்தை பாருங்க, எவ்வளோ சந்தோஷம் வந்திருக்குண்டு.
நீ சும்மா சொல்லுவேன்.
அப்போ லக்கேஜ் எல்லாம் அடிக்கிறான் அடுத்து. இந்த லக்கேஜ் எல்லாம் சாமான் எல்லாம் வச்சு கிடக்குது. என்ன ஆப்பிள் எல்லாம் யாரோ கொண்டு வந்துட உங்களுக்கு?
ஆப்பிள் தந்துடுறேன்.
அப்போ என்ன கொண்டு வந்து தெரியாமையா?
ஆ,
ஸ்ரீலங்கா போகாமே தெரியும் உனக்கு.
அது வேற டிக்கெட்
இப்போ என்னண்டா ஆள் ஆசையை நிறைவேற்ற போகிறோம். ஓகே வாங்க, இப்போ லக்கேஜ் அடுப்போங்க.
உங்களுக்கு ஃப்ளைட்டில் போறதுக்கு ஃப்ளைட்
கையில ஒன்றும் இல்லை தானே உங்களை வேறு புக் பண்ணி இல்லை, தச்சு முடிஞ்சில்லை.
கிடக்குது.
என்ன கிடக்குது? நீ தைப்பியே? தைக்க மாட்டியா? ஓகே அடுங்க, லக்கேஜ் எடுத்து அடுக்குங்க. எனக்கு தேத்தனி தாங்க.
சாமான் வாங்க வேணும்டா, இன்னும் வாங்க வேணும்.
எனக்கு இப்போ யாரும் பெரிய சந்தோஷம், ஹாப்பி தானே நாங்கள். என்ன
தனி ஆளை பிடிக்கல. பவிந்த கடையில போய் லேசும் என்ன அமைக்க போறீங்க?
லேசமும் இதுவும் சாரி.
தேசம் சாரியும் பிடிக்க போறீங்களோ?
ம்.
அம்மா போடுறது அப்பாவுக்கு தெரியாது, தெரியாம தான் போக போறா. என்ன ஹாஸ்டல் வச்சுருக்கீங்களா? என்னன்னு போக போறீங்க? பேன் சொல்லி கிடக்கு, பேன் சொல்லி கிடக்கு, பேன் சொல்லி கிடக்கு.
காசு எனக்கு ஒன்றும் தேவைன்னு இந்த சேர்த்தாங்க. ஆ, பேங்க் சொல்லி அங்கே காசு தேவையில்லை. ஏன்னா அங்கே நாங்கள் இருந்த நாங்கள் அதால் அங்கே காசு தேவை.
அப்போ என்ன செய்ய போறோம்னா, லக்கேஜ் கூடி நான் போடையில வெறும் ஹேண்ட் லக்கேஜுக்கு தான் டிக்கெட் போட்டேன் நான். சேர்ந்துப்பா ரெண்டு ஒன்று தாங்க. அந்த எனக்குன்னு தெரியாதானே, அவாக்கு டிக்கெட் போட்டேனான்னு தெரியாது எனக்கு. நான் நினைச்சவா அப்போ சொன்னா ஹேண்ட் லக்கேஜை போடு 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 போடணும்னு சொன்னா நான் போடல.
ம்
ஹேண்ட் லக்கேஜ் தனியாக, ஏன்னா ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான் போட போடணும்னு சொல்லி கொண்டு இருந்தேன்.
ம்
ஆ அப்படி இல்லை.
எந்த இடத்துக்கு போக போகிறோம்? அதாவது வந்து கோபிக்காதீங்க.
நான் நான் நான்
என்னன்னு சொல்லுங்க, கோபிக்காதீங்க. இவன் போட போறான் என்னன்னு எனக்கு தெரியல. இதுல உண்மை இங்க இருக்கிறவைக்கு இங்கே தான் பிடிக்கும், அங்க வந்து வெக்கி என்று சொல்லுவினோம். ஆனா அங்க இருக்கிறவைக்கு அங்கதான் பிடிக்கும். ஆனா இங்க வேற ஆசைப்படுவினோம். ஆனா வந்த ஒரு ரெண்டு ஒரு மாதத்தால தான் இங்கத்தைய பற்றி விளங்கும். சேர்ந்து போகலாம தத்தளிச்சு கொண்டு இங்க நிக்கணும் என்ன மாதிரி.
இப்போ அப்போ இப்போ எனக்கு சந்தோஷம் தானே, எனக்கு சந்தோஷம் தானே.
ஆ ஓ,
இப்போ கனடால வந்து தச்சு எவ்வளோ அவ்வளோ நீங்க ஒரு $15,000.
எனக்கு ஒரு காசும் தரையில்லை, ஒரு காசும் தரையில்லை எனக்கு.
15 லட்சம்
எல்லாம் சாமான் தான்.
ஒன்றும் தரல. சும்மா இந்த கடையில போய் சும்மா சாமான் அது இதை வேண்ட. சரி.
ஒரு சாமான் மட்டும் 6 ரூபா வரும்.
ஆ
லக்கேஜு பிரச்சனை ரெண்டு. எனக்கு லக்கேஜ் கொண்டு போகிற லைக் அந்த ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் கொண்டு போடுறாங்க. நம்மள ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் டிக்கெட் கிடந்தது. பார்த்தா கீழே டிக்கெட் போட்டு கொண்டு இருக்க 29 ரூபாய்க்கு ரெண்டு லக்கேஜ் போடலாம்னு கிடந்தது.
ம்.
அடுத்தது இந்த டிக்கெட்டு இப்போ இன்றைக்கு போட்டு நாளைக்கு வலிக்கிற போகிறான்.
அது டக்குன்னு வலிக்கிறதால ஒருத்தருக்கும் சொல்லல, வீட்டையும் சொல்லல, சர்ப்ரைஸா போக போறேன்.
உடனே டக்கண்டு வலிக்கிறதால டக்கண்டு வலிக்கிறதால ஒருத்தரும் சொல்லாத விட டக்கண்டு வலிக்கிறதால டிக்கெட்டு மலிய போனது.
அதை விட நான் அடுத்த வீடியோ வரும் பவின்ற சொன்னல, திடீரென யாழ்ப்பாணம் வந்த அம்மா கனடாவே வேண்டாம் என்று சொன்னவா?
கனடா இங்கத்தே ஆக்கள் கோபிப்பினம் கனடா வேண்டாம்ன்றது.
அப்படித்தானே?
அதாவது எங்களை போல அங்கேருந்து புதுசாக வந்தவைக்கு இங்கே வந்து இங்கே இருக்கிறவைக்கு இங்கே தான் வேணும், அங்கே இருக்கிறவைக்கு அங்கே தான் வேணும்.
அப்படி இல்லை.
அதாவது
என்னண்டா மெயினா எனக்கே பார்க்க ஒரு மாதிரி கிடக்கு. ஆளுண்ட கைகள் எல்லாம் சுருங்கி முகம் எல்லாம் சுருங்கி.
எல்லாம் எனக்கு என்ன சொல்லுங்க, எனக்கு வந்து நான் பிறந்த இடம் தான் எனக்கு கனடா.
அப்ப முதல்ல கனடா கனடா கனடா.
முதல்ல தெரியல, இப்போ இங்கே வந்த அப்புறம் தான் தெரியுது நான் பிறந்த இடம் தான் எனக்கு கனடா.
அப்ப இப்ப நீங்க அப்புறம் எங்களுக்கு யார் சமைச்சு தர சாப்பாடு?
மற்றவைக்கு ஓகே, நான் நீங்களே சமைச்சு சாப்பிடுவீங்க தானே வேந்தேன்.
அப்ப இண்டைக்கா கறி காய்ச்சினது?
இன்றைக்கு நீ தான் காய்ச்சி.
அவ எங்க காய்ச்சினுவா வீட்டுல ஜோசி.
அப்ப பிரச்சனை இல்லை. ஆனா இது பேச்சுவாங்க அம்மா ஒரு ரெண்டு பேச்சு விழும்.
ஓ, நான் புட்டா வச்சேன்.
ஆனா பவிக்க
புட்டா வைக்க தெரியாது, பழகி போடும். புட்டும் சோறும் செய்ய தெரியாது, பழக்க வேணும்.
புட்டுஞ்சோறும் தெரியாது உங்களுக்கு. நீ பவிக்கு பெரிய ஒண்டியா இருக்க போகுது.
ஓ, பவிக்கு பெரிய பவிக்கு
பவிக்கு என்னடா ஒண்ணு அவன் அவா போய் டேய், இதுக்கு என்ன இது உப்பு போடுறது பால் போடுறது.
இப்படி. அப்போது என்ன கேட்டேன் நான்? என்ன கேட்டேன் நான்? என்ன கேட்டேன் பவின்ற பொக்கெட்டுக்கு?
காசு.
பவின்ற பொக்கெட்டுக்கே காசு எடுக்கலாமா?
இனி நான் கேட்டேன் பவின்ற பேர்ஸுக்குள்ள நீ காசு எடுக்கலாமோடா களவாண்டு. அப்போ அவன் சொன்னான், இனி எடுக்கல, அது என்னண்டா எல்லாம் கணக்கு வழக்குகள்.
கணக்கு வழக்கு பார்த்தே ஆகணும். வேற என்ன கணக்கு வழக்கு பார்க்காட்டி கடன் நடத்திடாது, வழி எடுக்கலாது.
அப்போ எடுக்க இல்லாதோ? ஆ, அப்ப என்ன வேணாம்?
நீங்க தான் தையல்ல கனடால கனடா
தையல் பார்த்தீங்க,
இஞ்சையும் வந்து என்ன சொல்லுங்க, அப்போ இஞ்ச காசு களவு எடுக்கல, என்னண்டா கையில காசு இல்லை, எல்லாம் காட்டு, அதால எடுக்கல. அங்க வந்து அங்க போனாலும் அங்கேயும் எடுக்கல. அதான் அப்ப என்ன செய்யறானா
தையல் தையல் வழக்குங்க, தையல் தச்சு கொடுக்குறாங்க.
அங்கேயோ? அங்க குடுக்கையில பழக்க போறேன் நான். ஊர்ல வந்து தையல் பழக்க போறேன். அதுக்கு மிஞ்சத்தே மாதிரி கெதியண்டு வாங்கும் எல்லாரும். ஆனா இங்க 2 நாள்ல 3 நாள்ல பழகுனா ஊர்ல எப்படி எனக்கு தெரியாது.
ஆனா என்ன ஒரு காமெடியண்டா, இவ்வளவு நாளா அந்த தையல் ஆர்டர்கள் எல்லாம் சரியான குறைய தான் பெறும். இப்ப வெளிக்கிட போறா நிறைய ஆர்டர் வந்து ஓட்டுருக்கு ஆளுங்க.
ஓ, இப்ப தையல் பழக வரேன் நம்ம. எனக்கு 4 மணி ஃப்ளைட்டில் வந்து என்னோட தையல் பழக போயினான்.
லண்டன்ல இருந்து தெரியும் நம்ம ரெண்டு பேரும்.
ஃப்ளைட்டில் வந்து இங்கே தான் வேற மாநிலம். இன்னும் 4 மணி தேவை ஃப்ளைட் ஓட்டமா வந்து தையல் பழக போயினோம் பாருங்க. எல்லாருமே உண்மையா என்ன சொல்லினேன் தெரியுமோ? என்னோட தாங்கள் தையல் பழகுறேன்னு தங்களை நம்ப இல்லையா?
உங்களை நம்பின மாமா.
என்ன நம்ம என்ன தெரியாதானே என்ன எப்படிங்க? ஆனா தங்கள தங்களுக்கு நம்பிக்கை இல்லாம தான் நம்புறீங்க. முழு பேருமே அதைத்தான் சொல்லினா.
இப்ப என்ன சொல்லு
என்னன்னு தெரியும், நேற்று வந்தவங்க அதைத்தான் சொல்லுவான்.
இல்லையா? அது என்ன நம்பிக்கை இருக்கா?
எப்படி உங்களுக்கு இப்படி எல்லாம் வருகிறது, என்னன்னு டக்கு செய்கிறீங்கள்?
நான்
அளக்காமே செய்கிறேன் நான்.
30 வரையுமா தைக்கிறீங்களா? அந்த அனுபவம் இல்லாட்டி பேச தைப்பாடு என்ன?
அதுதான்
என்னடா வீடுகளில் கிடந்த சாமானை தானே கொடுத்து விடுறேன். கணக்கு சாமான் பண்ணி கொடுக்குறதுக்கு பெருசா பெருசா காசும் இல்லை, டைமும் இல்லை.
இது என்ன இது
முதலாவது இந்த நாளைக்கு ஃப்ளைட்டு.
நேரம் இல்லை. என்னடா எனக்கு பவிக்கு கொஞ்சம் சாமான் வேண்ட வேணும், பவிக்கும் வேண்ட வேணும், வைத்தியம் பிள்ளைக்கும் வேண்ட வேணும்.
ம்
அப்போ அதுதான்
நான் கூட்டிக் கொண்டு போறதுக்கு எனக்கு ஒரு சொட்டு நேரம் இல்லை. அதை விட நான் உங்களுக்கு இன்னொன்று
பிரச்சனையா கிடக்குது. ஆனா வேண்ட வேணும் நாளை வைத்தியம் பிள்ளை வேண்ட வேணும் முக்கியமா.
அப்படியே வரலாம்.
என்னன்னு தூக்கி ஒண்ணு போறீங்க தனியா? இங்கிலீஷும் தெரியாதடா.
லக்கேஜ் ஏற்றி விட்டா தெரியல.
இங்கிலீஷ் இல்லை, அதில் ஒரு போய் இதை எல்லாத்தையும் கறி போட்டு விட்டு நான் தமிழாக்களோட கதைச்சாவியோட போடுவேன் இல்லை பேருந்து.
இப்போ என்ன இது என்ன இது என்ன சாமான்? இங்கே கமரா கொண்டு வரார். இது நாங்கள் முதல்ல அந்த ரெண்டு பின்ஸில் பண்ணது $20.
என்னது வெல்க்ரோ ஆமாரா?
கமரா கமரா கவிக்கு சுழண்டு சுழண்டு அடிக்கும், அப்படி சுருண்டு அடிக்குமா.
ஆ ஆ ஆ
மெழுகுதிரி 100 மெழுகுதிரி 9 ரூபா.
மிளகு தெரியும். ஏ ஏ
9 ரூபா. விளக்கு கொளுத்துறது.
இது என்னண்டு கொளுத்துறா?
கொளுத்தி இப்படி வைக்கிறது அப்படியே.
என்னடா ரொபியோட விளக்கம்?
மிளகு திரி, விளக்கு திரி என்ன
கண்டோசன் எடுத்து சாப்பிட போய் நான் உம்மளா நேரம் கண்டோசன்ட்டு
கண்டதுல மிளகு திரி எங்களோட ஃபீல் ஆயிட்டீங்க.
முழுவதும் இந்த ஆர் வாசிக்கினேன் இப்படி விடாச்சு கண்டோசன் வேக்கியில போட போய் நான் வாசிக்க பார்க்க மாட்டேன்.
ஏன் அதில் கிடக்கு இல்லை.
நீ சொல்லு.
நாங்கள் சாமான் ஒன்றுமே வாங்க ரெண்டு இது வீட்டை நடந்த ஓட்ஸை கொடுத்து விடு. ஏன் ஓட்ஸு?
இங்க கண்ணை நான் குடிக்கிறேன், நீ சாப்பிட மாட்டேன். அங்க பவி சாப்பிடுவன், பவிக்கு
இது என்ன மீண்டி நடத்தணும் போறீங்களோ?
இது பவி சாப்பிட.
நே மீண்டும் கொண்டு போயிடலாதானே.
இது டூனா அவன் சும்மா டக்குன்ற ஒரு சமையல் செய்கிறது.
டூனா can அதுக்கு ஒன்று கொண்டு வரீங்க.
அதே கொண்டு.
ஒன்று.
இது தக்காளி சோஸ் கரைக்கி விட.
தக்காளிக்கோ? தக்காளி சோஸ் தக்காளிக்கு.
தக்காளி சோஸ் தக்காளி தக்காளி தக்காளிக்கு கெண்டோஸ் வாங்கி கொண்டு வரணும். தக்காளி இந்த வீடியோ பார்த்தா தக்காளிக்கு கெண்டோஸ், மதுசனுக்கு கெண்டோஸ், மற்றவன் கபிலாஸ்க்கு கெண்டோஸ்.
அப்ப பிரகாசுக்கு?
மூன்று பேருக்கும் கிடக்குது.
பிரகாசுக்கு?
ஆ பிரகாஷ் நான் அதில் கடையில் நிற்கிற எல்லாருக்கும்
அப்ப பிரகாசுக்கு?
அப்பாக்கு
வேற ஒருத்தருக்கும் இல்லை.
கொப்பா சாப்பிட்ற இல்லை சிலரோ,
வேற
ஏன் அப்பா நிக்கிறது இல்லை கடையில?
கொப்பாக்கு சில ரோகம், பவிக்கு பவி சாப்பிட மாட்டான்.
பவிக்கும் சிலருவோமா?
பவி இனிப்புகள் சாப்பிட மாட்டான், நட்ஸுகள் சாப்பிடுவான்.
அது என்னடா கீபோர்ட் எல்லாம் வேண்டி கொண்டு போறா?
கீபோர்டு அடிக்கிறதுக்கு கேமிங் கீபோர்டு.
இதை எனக்கு வேண்டிக்கான நான் குடிக்கிற இந்த சாமான்கள்.
இது இப்ப வேண்டிதான்.
அப்போ இதை போல உண்டு கிடந்துச்சு.
அது நான் கொண்டு போய் வச்சு விட்டேன் ரூமுக்கு.
ஆ
ரூமுக்கு வச்சு விட்டேன்.
உள்ள பட்டி இருந்தா கொண்டு போயிடலாம் லக்கேஜுக்கு.
இது நல்ல சாமான். என்ன சொல்லுங்க, எனக்கு இதை பற்றி இவ்வளவு ஆளும் தெரியாது. இது அப்புறம் இது கதையில சொன்ன இந்த விஷயத்தை பற்றி.
உடம்பு ஆ
உடம்பு துவச்சு குளிக்கிறது.
இதுல எல்லாம் சோப்பண்டை போட்டுட்டு சும்மா ரைட்டா தேய்ச்சாண்டா சும்மா ஊத்தையெல்லாம் பேர்ல உள்ள போகும்.
ஆ வேண்டி சொன்னது
அசல் சாமான் ஒன்றோடும் கொடுக்குறேன்டா.
அங்கே அது இங்கே வேண்டலாம் இல்லை கொண்டு போகணும்.
அங்க போறோம், அங்க அடுத்த நாள் அது மஞ்ச கலர்ல கிடக்கும்.
இது என்ன இங்க பாபி சட்டியை முறைஞ்சு எடுத்து.
உராச்சினோட இருக்கா?
ஓ என்னடா சொப்ட் தானே அவன் அந்த நோஸ்டிக் பேன் இது சொப்டான இது அதால
ஆனா இது நல்ல சாமான். அப்ப நீ கோயில் பிள்ளையார் கோயில் அம்மன் கோயில் எல்லாம் திட்டுவீங்க போல என்ன?
இனி பூ பிடுங்க.
அட பாக்கு இதுவும் கிடக்கு இல்லடாப்பா லைசன்ஸ்.
லைசன்ஸ் மோட்டார் சைக்கிள் ஓட்டி திரிஞ்சு
அவாக்கு லைசன்ஸும் கணக்கா வந்தது.
மோட்டர் சைக்கிள் லைசன்ஸ் வரே இல்லையா இன்னும் எனக்கு?
எனக்கு வந்து விட்டு அவங்களுக்கு தான் போயிடும்.
உமக்கு வந்துட்டு எனக்கு வரே.
மோட்டர் சைக்கிள் லைசன்ஸ் எல்லாம் கூட காலனி முறுக்கி கொண்டு திரியும். ஆனால் என்ன
அது இப்போ கொஞ்சம் மறந்து போவனே, நீ ஓடி பழகணும்.
இப்போ லக்கேஜ் பிளான் பண்ண வேலை சாமான் வந்து கிடக்குது. என்ன
பாத்தியா, நான் அதெல்லாம் சொன்னேன், நான் அதுதான் சொன்னேன். நான்
ஒருத்தருக்குமே தெரியாது அம்மா போகிறது.
சர்ப்ரைஸாக போகிறோம்.
அம்மா போகிறது அடுத்தது சொந்தக்காரருக்கும் யாருக்கும் ஒருத்தருக்கும் சொல்லல. நான் அடுத்த இன்றைக்கு வலிக்கிட்டு நாளைக்கு இன்றைக்கு டிக்கெட் போட்டு நாளைக்கு போகிற மாதிரி தான் பிளான். நான் இன்றைக்கு என்ன அப்போ லைக் இனி ஒரு ஆக்கடை சொல்லி அது சாமான் பண்ணி கொண்டு தெரியல. அண்ட் அதுக்கான டைமும் இல்லை. இது போகிற விஷயம் வேறு.
கீபோர்டு பட்டி இருந்தா அதுக்கு வைக்க கூடாது.
ஏன் கீபோர்டுக்கு ஏன் பற்றி வருது?
இது என்ன இது?
லித்தியம் தான் இருக்கும் இல்லை.
இது என்ன?
திடீரென்று தான் இப்படி பார்த்தா வீட்டை கிடக்கிற சாமானே இவ்வளோ சாமான் வந்துட்டு.
வீட்டை கிடக்கிறது எல்லாத்தையும் வச்சுக்கிடணும்.
ஓ இங்கே ஜாம் போத்து
இஞ்சி அடிக்கிறேன் சேர்ந்து.
இந்த
இது பள்ளிக்கத்துல அடிக்கிறாக்களுக்கு பேசுவாங்க என்ன, இது அடிச்சு என்ன அலர்ஜி வந்தோம் வழியில போ பள்ளிக்கத்தை விட்டு போலண்டு.
இந்த
ஏன் அவங்க கடையில எடுக்கல அது காசு காசு
அபுதாபியில் ஒரு ராம்செட்லேயே போகிறான்.
நாங்கள் முடுறாங்க.
1 ஹவர் தான் ஃப்ளைட் எடுத்து போடணும். இப்போ வீட்டில் இருந்த சாமான்கள் எடுத்து அடுக்கிறவங்க உங்களுக்கு கொண்டு வந்தா காட்டையில என்னென்னா இதெல்லாம் தேவையில்லாத சாமானெல்லாம் கொண்டு போகிறோம். என்னென்னா 20 ரூபாய்க்கு 2 லக்கேஜ் எக்ஸ்ட்ராவாக வந்தது. அதான் பிரச்சனை. என்ன 29 ரூபாய்க்கு இது
அது இப்போ பார்த்தா இப்போ சாமான் வேண்டாமே வந்து விட்டு கோழிங்களா, அதுதான் பிரச்சனை.
29 ரூபாய்க்கு 2 லக்கேஜ் எக்ஸ்ட்ரா வந்ததால இப்படி இப்படி சாமான் கொண்டு போக வந்தது. இல்லாடி ஒரு ஹேண்ட் லக்கேஜ் ஆள் போயிருக்கு.
ஸ்ரீலங்காவுக்கு போற பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு லக்கேஜ் பேக் பண்றான் பெரிய விஷயமா கூட என்ன.
இந்த பாருங்க எப்படி நிற்கிறான் வந்து மினக்கடை அடிக்கிறான். இந்த எல்லாம் கொட்டி போட்டான்.
அது நீ பூட்டணும், பூட்டாம இருக்காடி நான் நடக்கிறதுக்கு தூக்கினேன், அது கொட்டுண்டு போச்சு.
இந்த முழுத்தும் கொட்டி போட்டான். என்ன திருப்பி அளக்கணும் முதல்ல.
நான் இப்ப பேசியிருப்பீங்க ரெண்டு பேரும்.
ஆ நீங்களோட பேர் எல்லை வேணும்.
ஏன்னா நீ செய்யற அப்படி ஓ
ஆ? நான் இப்படி செய்திருக்க மாட்டேன்.
நடுக்குங்கோ நீ என்ன.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா அம்மா அந்த சூக்கேஸ் அளக்க போறோம்.
இது பலகை வச்சு அளக்கவும்.
என்ன பலகையோ அடுத்த இது வெட்டுற பலகை
எது வைக்கிறோம்?
மரக்கறி
இங்க இங்க அப்பாவா இருந்திருந்தா இத்தரைக்கு எத்தனை குளர் குளர் இருக்குன்னு சொல்லு பாப்போம்.
இதுல இருக்கவே இல்லாது.
எவ்வளவு கிலோ காட்டுது? 22 கிலோ.
27.
அம்மா
இந்த பலகை கொண்டு வேண்டித்தான். இந்த பலகை கொண்டு வேண்டிக்கொண்டு இந்த பலகை
எந்த பிள்ளை? ஏன் அங்கே கடையில் இல்லையோ?
இது நல்ல புதன் இல்லை என்ன இல்லையண்டு சாமான் சொல்லிட்டு அவன் ஆடி கிடக்குது.
ஓகே, நாங்கள் ஏதோ தேவையில்லாத சாமானா 20 ரூபா தானே என்னோட கொண்டு போகிறோம்.
நாளைக்கு அம்மா ஃப்ளைட் வரைக்கும் சந்திப்பீங்க.
இது 28 கிலோமீட்டர்.
அது நீங்கள் ஆடு இனி எங்களுக்கு டைம் இல்லை, 10:30 ஆகுது.
உடனே 10:30 விட்டோடா.
நித்திரை வேறு இதை போய் படுக்க போகிறோம். பாய் பாய்.
10:30, 11 மணியோ.
அடுத்த இனிவார வீடியோவில் வடிவா கண்டினியூவாக பாருங்க. நிறைய வீடியோ அம்மா உங்களுக்கு எடுத்து போடுவா.
சாப்பாடு.
அம்மாக்கு இது கண்டே நாங்க ட்ரைனிங் பண்ணிருக்கிறோம்.
யூடியூப் எடிட்டிங்ல இருந்து வீடியோ பிளாக்ல இருந்து எல்லாமே பழகி கொடுத்துட்டாங்க. எல்லாமே தமிழ்
ஏர்போர்ட்ல போய் வெள்ளக்காரன் கேள்வி கேட்க yeah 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 oh no yeah yeah yeah.
ஜஸ்ட் நோன்னு சொல்லி உங்களுக்கு video.